Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் இரண்டு, ஸோ அந்த இயல் இரண்டு யூனிட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் ஆல்ரெடி யூனி இயல் இரண்டு நீங்கள் படிச்சுட்ருப்பீங்க. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பரை அப்படியே ரிவிஷன் பண்ணுங்கள். இதில் செல்ஃப் செல்ஃப் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. எது எது தெரியலையோ ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அதில் நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா தாராளமாக நீங்கள் சென்டம் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன படிக்கணுன்றதை ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பேன் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த ஷெட்யூல் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் படிச்சிங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஈவன் ஸ்லோ லேர்னர்ஸ்லாம் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சென்டம் எய்ம் பண்ணுறவங்களுக்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் ஃபஸ்ட்டு என்ன, இலக்கண குறிப்பு, அடுத்தது பகுப்பத உறுப்பிலக்கணம், இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கடுத்து மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம், கடுரை, கடிதம், கட்டுரை, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது குருவினா சிறுவினா இருக்கு இல்லையா, அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு அதை வந்து கொடுத்ததுல இருந்து ஒரு ஐடியா கிடைக்கும், எது ரிப்பீட்டடாக கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி. ஒரு ஒரு இயல்குமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், குருவினா சிறுவினா, சிலது வந்து கற்பவை கற்றபின் அதுல இருந்தெல்லாம் கூட கேட்டிருக்காங்க. அதனால நீங்க ஃபர்ஸ்ட் அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் பேப்பரை ரிவிஷன் பண்ணுங்க. அது அப்போ வந்து உங்களுக்கு வந்து இதில் ஃபுல்லாக நீங்கள் கவர் பண்ணிட்டீங்களா, நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படின்ற செல்ஃப் எவாலுவேஷன் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? இல்லை இந்த இயல்ல நம்ம இதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கோமே, இதெல்லாம் விட்டுட்டோமே அப்படின்ற மாதிரியும் நீங்கள் சிலது இருக்கலாம். இல்லை நம்ம எல்லாமே கவர் பண்ணிட்டோம், நம்ம எல்லாமே வந்து நமக்கு எல்லாமே ஈஸியாக இருக்குது அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸும் வரலாம். ஸோ இதில் நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பராக ஒரு ஒரு யூனிட்டாக எழுதி பாருங்கள். ஃபைனலாக ஓவரால் இந்த குவார்டர்லி எக்ஸாம்க்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் வரும் இல்லைங்களா, அதை இப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். கூடிய சீக்கிரமே வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணுறேன். இந்த யூனிட் டெஸ்ட்டை முடித்தவங்க அந்த மாடல் கொஸ்டின் பேப்பரை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சி மொழிபெயர்க்க இதெல்லாமே வந்து நம்ம இது எல்லாமே நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டினில் மார்க் பண்ணது தான். மேக்ஸிமம் அதுலேருந்து அப்படியே கவர் ஆகிடும் உங்களுக்கு எல்லா போர்ஷன்ஸ் எல்லாமே. அதனால் கம்பல்சரி அதை வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ரிப்பீட்டடாக எத்தனை கொஸ்டின் பேப்பர் கிடைக்குதோ அத்தனை கொஸ்டின் பேப்பர் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஓரல் டெஸ்ட்டு தான் நான் சொல்கிறது. ரிட்டன் டெஸ்ட்டுன்னும் போது அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நீங்கள் ஓரல் டெஸ்ட்டே நீங்கள் எழுதி பாருங்கள். இதுவா அதுக்கடுத்து அதுக்கான ஆன்சர் சொல்லி பாருங்கள். அதுக்கு அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபாஸ்ட்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஓரல் டெஸ்ட்டுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ ஓரல் டெஸ்ட் நீங்கள் கவர் பண்ணும் போது உங்களுக்கு எதெல்லாம் ஈஸியாக இருக்குது, தெரியுது தெரியல அப்படின்றது உங்களுக்குள்ள ஒரு self judgement, self evaluation and plus self கான்ஃபிடென்ஸும் வரும். Wish you all the best. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். குவார்டர்லி எக்ஸாமில் எல்லாத்துக்குமே சென்டம் எய்ம் எய்ம் பண்ணுங்கள். அபவ் நைன்ட்டி எய்ம் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி செவன்ட்டி எடுக்கிறீங்கன்னா அபவ் எயிட்டி, அபவ் நைன்ட்டி அந்த மாதிரி டார்கெட் பண்ணுங்கள். ப்ரெசன்டேஷன் அழகாக கொடுங்க. Thank you for your support. Thanks for வாட்சிங்.